Welcome back to Tamil Tale Times. நான் உங்கள் தமிழ்.
நாம் இன்று பார்க்கக்கூடிய கதை ஆமையும் நரியும். ஒரு பெரிய காட்டுல ஒரு ஆமையும் நரியும் நண்பர்களா இருந்தாங்க. ஆமைக்கு அதோட கனமான ஓடு இருக்கிறது சுத்தமா பிடிக்கல. இப்படி கனமான ஓடு இருக்கிறதாலதான் தன்னால வேகமா ஓட முடியல, பறக்க முடியலன்னு வருத்தப்பட்டுச்சு அந்த ஆமை. இறைவன் கொடுத்த உடல் எப்பவும் ஒவ்வொரு மிருகத்துக்கும் மாறுபடும் என்றது நரி. மேலும் ஒவ்வொரு மிருகத்துக்கு தனித்துவமான உடல் வாகு கடவுள் ஏன் கொடுத்துருக்காரு தெரியுமான்னு நரி கேட்டுச்சு. எனக்கு ஒன்னும் தெரியாது, நீதான் சொல்லேன்னு சொல்லுச்சு அந்த ஆமை. உடனே நரி சொல்லுச்சு, ஒவ்வொரு மிருகத்தோட வாழ்விடத்தை பொறுத்து இயற்கை கிட்ட இருந்தும் ஒவ்வொரு மிருகத்துக்கும் பொதுவா ஏற்படுற ஆபத்துகள் கிட்ட இருந்தும் காப்பாத்திக்கிடவும் அந்தந்த மிருகங்களுக்கு தேவையான உடல் அமைப்பை கடவுள் கொடுத்திருக்காருன்னு சொன்னுச்சு நரி. உன்னோட உடல்ல இருக்கிற கனமான ஓடு உனக்கு உதவி செய்யறதுக்கு தான் அமைஞ்சிருக்கும். அதனால அந்த ஓட்ட பார்த்து வருத்தப்படாதன்னு ஆறுதல் சொல்லுச்சு நரி. ஒரு நாள் ஒரு வேடன் அந்த நரியை தன்னோட வில்லுல குறி வச்சிருக்கிறத பார்த்துச்சு ஆமை. உடனே அந்த நரிக்கு பாதுகாப்பா குறுக்க வந்து நின்னுகிடுச்சு ஆமை. வேட்டைக்காரன் விட்ட அம்பு ஆமையோட முதுகுல பட்டு கீழே விழுந்திருச்சு. இத பார்த்த நரி நேரா வேட்டைக்காரனை நோக்கி ஓடுச்சு. நரி தன்னை நோக்கி வர்றத பார்த்த வேடன் அங்க இருந்து ஓடிப்போனான். இப்ப பார்த்தியா, உன்னோட கனமான ஓடுதான் உன்னையும் என்னையும் காப்பாத்துச்சு. இதே நேரம் உன்னோட ஓடு இல்லைனா வேடன் விட்ட அம்பு உன்ன கொன்னுருக்கும். இனிமே உன்னோட உடம்ப பத்தி யோசிக்காம நல்லபடியா வாழ்க்கைய வாழுன்னு சொல்லுச்சு நரி. நரி சொன்னது எல்லாம் உண்மைன்னு புரிஞ்சுகிட்ட ஆமை அதுக்கு அப்புறமா நல்லபடியா வாழ்ந்துச்சு.
நான் உங்கள் தமிழ். விழிகளோடும் செவிகளோடும் இணைந்தே இருப்போம்.